இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான் செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான்
அடி குங்கும பூவே குங்கும பூவே உனக்குத்தான்
கொஞ்சம் புறாவே கொஞ்சம் புறா உனக்குத்தான்
பால் பழமும் உனக்கு தான் பா பா- பாயாசமும் உனக்கு தான் பால் பழமும் உனக்கு தான் பாயாசமும் உனக்கு தான்
அடி போடி.
அடி ஆத்தாடி.
அட ஆ, ஆ, ஆத்தாடி தலைய ஆத்தியாடி
அடியே ஆத்தாடி. தலைய பாத்தியாடி ஆ ஓகே அடியே ஆத்தாடி
தலையை பார்த்தாடி.
அதான்.
தலைய பாத்தியாடி ஏய் நான் போனேன் போக்கே அறுத்துருவான் அப்படின்னு
தலைய பார்த்தாடி.
ம்
ஆத்தாடி ஒரு தலைய பார்த்தாடி
அடியே ஆத்தாடி அடியே ஆத்தாடி
அடி
அடி ஆத்தாடி அடி ஆத்தாடி இவர் தலைய பார்த்தாடி.
ஆ.
ஏய் கோக்கி எடுத்துருவேன்.
கோக்காத்திரியா? ஏன் கோக்காத்திருவா? இருக்கிற லட்சணம் அது. கோக்காத்திரியா? ஏடா உன் நல்ல மயிறு காட்டியா?
இந்த பார்.
ம் ம். என்னன்னா வயசானா ஆட்டோமேட்டிக்காக கொட்டாதா?
அது கொட்டம் உனக்கு தான் கொட்டம், எனக்கு கொட்டாது.
உனக்கு வயசு கம்மி.
ஏ, இருக்கட்டும்.
சரிப்பா அவர் அவ- அவ- அவர் மாதிரி வேகமா நடப்பியா?
வயசாகிறவங்க மொத்தமாகி போச்சு போச்சு அவர் நடக்கிறாருப்பா, நான் அதுக்கு சொல்லலை.
ஆ.
அவரை விட கொஞ்சம் கம்மியாக போவேன், அவ்வளோதான். அவர் ஒரு அடினா நான் அரை அடி, அவ்வளோதான்.
அவ்வளோதான் நீச்சல் அடிப்பாரா?
அவ்வளோதான்.
நீ நீச்சல், அவர் நீச்சல் அடிப்பாரா?
நான் காக்கா நெஞ்சிலும் போவேன், உள்ளு நெஞ்சிலும் போவேன், மேல் நெஞ்சிலும் போவேன்.
ஆ அண்ணன் அடிப்பாரு, நான் அடிக்க தெரியாது.
அவர் தராடி போடுவார், நீ தராடி போடுவியா?
தரடியா? தரடிலாம் சர்வ சாதாரணம்.
முடியாது, அண்ணனால் முடியாது
எப்படியா என்ன தரடியா?
முடியாது முடியாது. உன்னால முடியாதா?
என்ன இப்படி இப்படி இருக்கா?
அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னா இந்த முட்டியை படுத்துக்கின்னு இதை வந்து தூக்கி அடிக்கணும் டமா டமான்னு.
அது உனக்கு வந்து அது பழக்கம். அங்க புடிச்சிட்டு பாரு பிசாசிய.
என்ன இந்த பொண்ணு வெக்கப்படுது? யாருக்கு தான் இந்த பொண்ணு உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு தான் இந்த பொண்ணு?
வேக்கப்படாது என்ன பண்ண ஆ புரியுதா?
இல்ல.
உனக்கு தானாவா
இல்லை இல்லை உனக்கு தானே உனக்கு உனக்கு தானே
எனக்கு வேணாம்.
ஆ?
என் உனக்கு தானே எனக்கு வேணாம்.
உனக்கானவா
ஏம்பா இப்போ உனக்கு ஆள் கிடையாது இத நம்ம தான் உனக்கு எனக்கு என் முன்னாடி எங்கிறாங்க எப்படி வீட்டு அது வேலை செஞ்சுட்டு போயிடு போல
எங்கள் வீட்டில் இருக்காங்க எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க
ஆ.
அதுவும் நாலு நாள் ரெண்டு நாள் போகும் தான் வருவோம் தான்.
அவ்வளோதான் ஜூட்டு அவ்வளோதான். அதான ஏன் இது வரப்போகுது? நீ போ போ.
ஏமா என்ன உனக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? யா- ரெண்டு பேர்ல உனக்கு யார் வேணும் சொல்லு.
அதான போ போ
ரெண்டு பேர்ல உனக்கு யார் வேணும்?
என்னப்பா?
ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க உனக்காக.
எல்லாம் ஃப்ரெண்டு தான் எங்களுக்கு.
அந்த அம்மாவுக்கு ஆ, வேற ஒருத்தர் வராரு, உள்ள இருந்து வர்றாரு பாருங்க, ஸ்டீபன் ராஜ்.
ஸ்டீபன் ராஜ்.
இது இவரு இங்க பாரு இங்க பாரு ஒரு சிக்ஸ் பாரு அவரு.
அவ- அவரா?
இவரும் நல்லா அழகா இருக்கிறாரு.
என்னடா? ஏண்டா ஒரு சீனா
அங்க பாரு.
ஏமா உனக்கு போட ஒரு சீன் போடுறவங்க ஐயா. என்ன
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
ஆமா.
ஆஹா சரி சரி சரி.